ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு வந்து நம்ம இல் எழுத்து வரும் சொற்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ முதலாவது எழுத்து வந்து எல், ஏ இல் எல். இல் மட்டும் நான் அண்டர்லைன் பண்ணிக்கிறேன். முள், மு இல் முள். வால், வா இல் வால். தேல், தே இல் தேல். புள்ளி, பூ இல் லி புள்ளி. தூள், தூ இல் தூள். பள்ளி, ப இல் லி பள்ளி. நாள், நா இல் நாள். தள்ளு, த இல் லு தள்ளு. பள்ளம், ப இல் ல இம் பள்ளம். வெள்ளி, வே இல் லி வெள்ளி. குள்ளம், கு இல் ல இம் குள்ளம். கள்ளி, க இல் லி கள்ளி. தோல், தோ இல் தோல். சரிங்களா? ஸோ மஞ்சள், ம இன் ஜ இல் மஞ்சள். திங்கள், தி இங் க இல் திங்கள். வெள்ளை, வே இல் லை வெள்ளை. கொள்ளு, கோ இல் லு கொள்ளு. கேள்வி, கே இல் வி கேள்வி. துள்ளு, து இல் லு துள்ளு. பூக்கள், பூ இ க இல் பூக்கள். ஈக்கள், ஈ இக் க இல் ஈக்கள். கள்வன், க இல் வ இன் கள்வன். ஆப்பிள், ஆ இப் பி இல் ஆப்பிள். தாழ்பால், தா இல் இப் பா இல் தாழ்பால். இன்னைக்கு வந்து 25 சொற்கள் வந்து நம்ம வந்து படிச்சிருக்கோம். இது இன்னொரு வாட்டி வந்து நம்ம படிச்சிடலாங்க. அப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு ஈஸியாக இருக்கும். என் கூட சேர்ந்து நீங்களும் வந்து படிங்க. எல், முள், வால், தேல், புள்ளி, தூள், பள்ளி, நாள், தள்ளு, பள்ளம், வெள்ளி, குள்ளம், கள்ளி, தோல், மஞ்சள், திங்கள், வெள்ளை, கொள்ளு, கேள்வி, துள்ளு, பூக்கள், ஈக்கள், கள்வன், ஆப்பிள், தாழ்பால். சரிங்களா? இன்னைக்கு வந்து உங்களுக்கு 25 சொற்கள் வந்து இல் எழுத்து வரும் சொற்கள் வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்துங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.